மாதிரி உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு சொல்றாங்க. இதெல்லாம் ஜுஹுதுல வரக்கூடிய விஷயம். மன் தம்ம நஃப்ஸஹு அமாமன் நாஸ் ஃபகத் மதஹ. மக்களுக்கு முன்னால தன்னை விமர்சித்துக் கொண்டவர் மக்களுக்கு முன்னால் தன்னை புகழ்ந்து கொண்டார். மக்களுக்கு முன்னால எனக்கு இந்த மற்றவனுக்கு போய் இது இருக்கு, அதெல்லாம் நமக்கு பெரிய ஆசைகள் எல்லாம் எனக்கு என்ன இல்லை, அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தந்தது போதுமான. என்னையை பொறுத்த வரைக்கும் மக்களோட பழகிறது அவ்வளோ. இது வந்து உன்னைய வந்து நீ ஏதாவது என்கிட்ட நிறைய குறைகள் இருக்குது, என்கிட்ட நிறைய குறைகள் இருக்குது, யாரோட எனது பேசுறண்டா கூட சரியா இது வராது, நான் அதை பற்றி இப்படி பேசுனாங்கன்னு வைங்களேன், என்ன செய்ய, நமக்கும் புறம் பேசப்படத்தான் செய்யுது, அதிகமாக இப்படியே பேசிட்டு இருக்கிறாருண்டா. அப்படியே ஒரு இஹ்லாஸான ஒரு மனுஷன் அடிக்கடி தன் பாவத்தை பத்தி என்ன செய்யறாரு, யோசிச்சு கண்டிக்கிறாரு, எந்த சிந்தனையை உருவாக்குறாரா இல்லையா? இதை இமாம் இப்னு தைமியா அல் கிப்ர் அல் முத்தஹஃபித் என்றார், பணிவான பெருமை என்றார். என்ன சொல்றாரு? பணிவான பெருமை, மக்களோடு மக்களா கலந்து வாழக்கூடிய பெருமை. பெருமை உள்ளவனை லேசா விளங்கிரு, இந்த பெருமை உள்ளவனை கண்டுபிடிக்கிறது மிச்சம் என்ன கஷ்டமான ஒரு விஷயம். இந்த மாதிரி நபர்கள், அதாவது இதை வந்து நம்ம விளங்கிட்டோம்னா செய்வோமா? அதுக்கு பிறகு இதை வந்து விளங்கிட்டோம்டா நம்ம செய்வோமா? அப்ப இது ஒரு முக்கியமான ஒரு இடமா இல்லையா? இதை விளங்க வேண்டிய இடம் உலகப்பற்றின்மை என்ற பாபு.